ஏன் உண்மை தானே சொல்கிறேன்.
ஆ ஆ
கரெக்டாக அங்கே தான் எரியும்,
பன்னெண்டு மணி கரெக்டாக.
ஆ ஆ ஆ சரி,
கரெக்டாக அங்கே தான் எரியும். வாட்டு வந்துருக்குதுண்ணா.
என் என் பையன் உடம்புல பூந்துச்சு பாம்பு.
உடம்புல புந்துருச்சா?
ஆ
அப்புறம்
இந்த மழை எப்படி இருக்குது? மழை வந்தனா கொட்டாலும் பாம்பு தான் பயமாக இருக்குது.
ஐ
ஆ பாய் பாய்.
ஒண்ணுமே தெரியல, எங்க நிக்கிறீனே தெரியல. அதோ ரெண்டு பேர் இருக்காங்க. ஆ ஓகே.
ஆறு
எத்தனாவது படிக்கிற?
மூணாவது.
மூணாவது படிக்கிறியா?
ஆ ஏபிசி தெரியாத.
ஏபிசிடி சொல்ல தெரியாதா? மூணாவது.
ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படி தான் இருக்கிறோம்.
நீங்க நாட்டில் இருக்கீங்கன்ற ஒரு க லிஸ்ட்.
நோனா
கேமரா சுடு.
என்னப்பா தம்பி, என்ன என்ன பண்ண போற?
குழம்பு வைக்கிறேண்ணா.
குழம்பு வைக்கிறியா?
ஆ மழை வேறு வர மாதிரி இருக்குது, சீக்கிரமாக பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன குழம்பு வைக்க போற?
மீன் குழம்பு தான்.
மீன் குழம்பா?
ஆ
சரி, என்ன இங்க இருக்கிறீங்க? பக்கத்துல சுடுகாடு, பக்கத்துல குளம், இது என்ன ஒரு குடிசை ஒன்று வீடு? அதான் வீடா?
இதுதான் வீடு நம்மளுக்கு.
ஆ
மழை காலத்தில் ஒயிலூர் வீடு, வெயில் காலத்தில் காயிறு வீடு,
நான் உங்க பிள்ளை தருவா, பிள்ளை தருவா மக்களை
ஆ ஆ ஆ ஆ
இதுதான் நம்மளுக்கு.
மாத்தம் தம்பி.
ஆ என்னப்பா அது? ஆ
ஆ
மக்கள ஜாட வடிச்சிருக்காங்க எங்க பொம்மாத்தான்.
சரிப்பா. யார் வீட்டுக்காரம்மா அது?
ஆமாம், எங்கள் வீடு அம்மா தான்.
ஓஹோ, இதான் சமையலில் நீங்களே உட்காந்துட்டீங்க?
ம்
சும்மா உக்காடுறேன்.
ஆ
மழை வர மாதிரி இருக்குது, பட்டு பட்டு செய்யணுமே.
ம் ம் ம்
நான் குழந்தை வீட்டெல்லாம் பசு இருக்கிறாங்க, அதான் உக்காந்து செய்கிறேன்.
ம் ம் இப்போ பகலாக செய்கிறீங்க, இப்போ நைட்டில் க கரண்ட் இருக்கா? கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ
இந்த கரை எங்கே போய் கரண்ட் இருக்குது? அந்த குளத்துக்கு நடுவர் தான் இருக்கிறோம்.
ஆ இது குளமா? இது
ஆமாம், இது குளம் தான்.
இது வந்து குப்பை மேடா?
ஆமாம், குப்பை மேடு ஐயா.
பக்கத்தில் சுடுகாடு இல்லை?
ஆமாம் ஆமாம்,
ம் ம்
சுடுகாடு இருக்கும் எல்லாமே.
என்ன நீங்கள் என்ன என்ன இது நரிக்குறவரா?
நாங்கள் பூமாட்டுக்காரங்கண்ணா.
பூமி மாட்டுக்காரங்க.
ஆ நாங்கள் இருக்கிற ஒரு பாஞ்சு வருஷமாக இங்கே.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்கப்பா இங்கே? பாஞ்சு வருஷமா இருக்கிறீங்களா?
ஆ பாஞ்சு வருஷமாக இந்த சுடுகாட்டில், இந்த மழை காலத்தில், வெயில் காலத்தில் இந்த குளத்துக்கார மேலே தான் இருக்கிறோம்.
ம் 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 இன்னும் கூட உட்காந்துங்கம்மா, உட்காந்துங்க, நீங்களும் உட்காந்துங்க.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
என்னப்பா அது?
மழை காலத்தில் பசங்களை வச்சுன்னு எப்படியோ இருக்கிறோம் இந்த கொட்டாவில் தான் குடிசையில்.
ஆ ம் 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 ம்
இது வீடு வாசல் இல்லாமல் கொத்தையான மேலே பத்து இருபது வருஷமாக பாஞ்சு வருஷமாக இருக்கிறோம் இங்கே.
ம் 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 ம்
அப்படியே இருந்துட்டு போய் போய் இருக்கிறோம் இங்கே தான்.
ம் மீன் நீங்கள் பிடிச்சி வந்தீங்களா, கடையில் வாங்கினீங்களா?
பூண்டு பூண்டு பூண்டு
பிடிச்சின்னு வந்து நின்றுட்டா நம்மள எங்கே வாங்க முடியும்?
பிடிச்சி வந்த மீன் தானா?
நம்மளால போகிறா போய் நம்ம அப்படியே எங்கே போய் தூண்டு
ஆ ஆ ஆ
ஆ பூண்டு.
போட்டுன்னு கொட்டையில் எங்கே குளத்துல போய் பிடிச்சின்னு வரத்தா.
ம் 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 பரவாயில்லையா, நல்லா ஒய்ஃபுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறியாப்பா, பரவாயில்லப்பா, வெரி குட்ப்பா.
அது என்ன பண்ண முடியும்? மழை வர மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ
பசங்க இருக்கிறாங்க, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது. அது பெரிய பசங்க தானே பரவாயில்ல.
ம் ம் சின்ன சின்ன குழந்தைங்களா?
ஒரு ஒரு பசங்க மய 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 முன்னாடி திரும்ப செஞ்சால் தானே.
ஆ ம் ம்
அப்புறம் மழை பிடிச்சிச்சுன்னா அது இங்கே நைட்டு சாப்பாடு ஆகவே இல்லை.
நைட்டு சாப்பாடு ஆகலையா? இது குழம்பு, சாப்பாடு இனிமேல் செய்யணுமா சோறு?
ஆஹா ஆ ஆ
ஆ என்னம்மா முருங்கைக்காலாம் போடுறீங்க? முருங்கைக்காலாம் போடுறீங்களா நான் மீன் குழம்புல?
ஆ போடத்தான்
ஆ ஆ சூப்பர்மா.
அப்படியே இங்கே இருக்கிறோம்.
இங்கே இருக்கிறீங்க, பாஞ்சு வருஷம் தள்ளிட்டீங்க. எப்படி குழந்தை இந்த வீட்டில் மழை வந்தால் ஒழுகும் போல இது எப்படி மழை வந்தால் எப்படி எங்கே போகிறீங்க?
ஆ ஐயோ அது ஏன் கேட்குறீங்க? மழை வந்தால் நைட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு உள்ள.
தண்ணி வந்துடும், பாம்பு பூச்சி
பா அந்த பாம்பு பூச்சி ஏன் சொல்கிற? நேற்று தான் என் ஒய்ஃபு தேள் கொத்துடுச்சு.
தேள் ஓடிடுச்சா?
ஆ
அடாடா. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
தேள் கொத்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்புறம் வந்தேன். பாம்பு வரும், தேள் வரும், எல்லாம் வரும்.
எல்லாம் வரும்.
என்ன பண்ண முடியும் மழை காலத்தில்?
பக்கத்தில் சுடுகாடு இது பேய்க்கு வருதா?
பேயெல்லாம் எங்கே பேய் வருது, இங்கே வர மாட்டுது, அங்கே தான் நிற்குது.
ஆ அங்கே நிற்குதா?
ஆமாம், ஏன் உண்மை தானே சொல்கிறேன்.
ஏன் உங்களை? ஆ ஆ ஆ
நிஜமாண்ணா பன்னெண்டு மணிக்கு
கரெக்டாக அங்கே தான் எரியும்,
ஆ ஆ ஆ
கரெக்டாக
கரெக்டாக அங்கே தான் எரியும்.
சீரியஸாவா?
ஆமாம், அப்படியே அப்படியே தீ அப்படியே எரியும்,
ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படியே அ- அ- அஞ்சு
அப்படியே அடைஞ்சிடும்.
அப்படியே அணைஞ்சிரும்.
அங்கே வர எது மாதிரி இருக்காது காலைல பார்த்தா
ஆ
ஆ
அதான் வரோம். பேசி பாரு.
என்ன தக்காளி இல்லை சாப்பிட்றதுக்கா?
ஆ கேட்குறாங்க பசங்க.
ஆ இதெல்லாம் உங்கள் பசங்களா?
ஆ போட்டுக்கோ.
சரி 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 சரிம்மா.
அது தரவேச்சு
எப்படிம்மாம்மா லேடிஸ் நைட்டில் எப்படிம்மா தூங்க? மழை நைட்டு ஃபுல்லாக பெய்யுது, இந்த குடிசையில் எப்படி குழந்தை வச்சுன்னு படுக்கிறீங்க?
வேற என்ன பண்றது? அதுல தான் தூங்கி ஆகணும்.
நான் ஒருத்தர் உக்காந்துருப்போம், ஒருத்தர் உக்காந்துருப்போம், ஒருத்தர் பாம்பு வரதா பார்த்துன்னு இருப்போம்.
ஆ இரு இருமா. ஆ ஆ
எங்கள் வீட்டார் மாதிரி தூங்குவார்.
உங்கள் வீட்டுக்கார தூங்க, நீங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருப்பீங்களா?
ஆ ஆ
கூடாது, அத்தை மூச்சுன்னு வந்துடுவான்.
தூங்காமல் பாம்புக்கு என்ன இடத்துல பார்த்துட்டே இருப்பீங்க.
ஆ ஆ
ஆ மழை விடுற வரைக்கும்.
அப்படியே உக்காந்தா இருப்பேன்.
பாம்பு கிம்பு உள்ளே வந்துருக்குதா பார்த்துறீங்களா?
ஆ என் ச- என் பையன் உடம்புல பூந்துச்சு பாம்பு.
ஆ நிறைய வாட்டி வந்துருக்குதுண்ணா.
உடம்புல புந்துருச்சா?
ஆ
அப்புறம்
ஆ
சட்டப்படல.
இவன் இவன் உடம்புலையா?
அதான் அவங்க உடம்புல பெரிய பையன்.
அவன் உடம்புல. ஆ அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் என்ன அடிச்சு தள்ளி விட்டுட்டோம்.
ஐயோ. ஆ என்ன போகுது? மீன் குழம்புக்கு முருங்கைக்காய் போடுறீங்க. ஆ ம் என்ன உன் பேர் என்னப்பா?
ஆமாண்ணா. என் பேரா சின்ன தம்பி
ஆ உங்கள் பேருமா?
என் பேர் கௌரவம்.
கௌதமியா?
கௌரி.
சூப்பர்.
கௌரி.
கௌரியா?
ஆ
சரிப்பா சரிப்பா சரி.
தட்டு.
சின்ன தம்பி என்ன என்ன எங்க பார்த்த மாதிரி இருக்குது சின்ன தம்பி. என்ன வேலை செய்கிற?
நம்ம கும்பு மாட்டுக்காரர் தான் மோளை எடுத்துக்கின்னு பீப்பு எடுத்துன்னு ஊரில் தான் போவோம்.
மாடு வச்சுக்கிறீங்களா?
ஆ இருக்குது, ரெண்டு மாடு இருக்குது பாருங்க.
கண்ணு குட்டியா இருக்குதா?
ஆ கண்ணுக்குட்டி தான்.
ஆ ஆ
ஆ
ஒரு ஒரு மாடு அங்க போகுது.
என்னப்பா நீங்கள் பழைய ஆளுங்கச்சா, பழங்குடி மக்கள் தானே நீங்கள்? எஸ்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் உங்களுக்கு வீடு கீடு எதனா கேட்டிருக்கீங்களா?
எதுவுமே கேட்டு யாருமே எதுவுமே பண்ணல ஐயா, என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
ஆ எல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கிறோம், யாருமே என்ன பண்ணல, எதுவுமே சொல்லலை இன்னும்.
ம் கேட்டுக்கிறீங்க, பண்ணுறேன்றான், இன்னும் எதுவும் பண்ணல.
ஆ ஆ ஒன்றும் எதுவுமே செய்யலை.
ஆ ஆ ஆ
ஆ எதுவுமே செய்யலை ஒன்றும். அப்படி தான் குளத்துக்கார தான் கிடக்குறோம். இந்த மழையில் வெயிலில் அப்படியே தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
வெயில் காலத்தில் குழந்தை குட்டி வச்சுக்கின்னு அப்படியே தான் கிடக்குறோம்.
ம் என்னப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா இது. ஆ ஆ என்ன வச்சுக்கிறீங்க?
என்ன பண்ண முடியும்?
ரேஷன் கார்டு இருக்கா?
எதுவுமே இல்லை. ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, பேன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லையா,
ஆதார் கார்டு இல்லையா? Ration card, voter I D, Aadhaar card இல்லைனா வேறு எதுவுமே இருக்காது. எப்படி இந்த நாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்றது என்ன அத்தாச்சுப்பா?
எதுவுமே இல்லையே.
எதுவுமே இல்லையா?
ஆ
கடவுளே. ஆ என்னப்பா ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு எதுவுமே இல்லாமல் எப்படிப்பா நீங்கள் பதினஞ்சு வருஷமா அங்கே இருக்கிறீங்க?
ஆ எதுவுமே இல்லை. இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ எப்படி வாழ்வாதாரம், வேலை சாப்பாடுலாம் என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ண முடியும்?
காசு?
தான் ஊர் உள்ள போகிறது என்ன அஞ்சோ பத்தோ கிடச்சா இதுமாதிரி கோயம்பு வச்சுன்னு எதனா சாப்பாடு செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ அவ்வளோதான். ரேஷன் அரிசி, ரேஷன் கார்டு இல்லை, நீ கடையில் தான் அரிசிலாம் வாங்குறீங்களா?
ஆ
என்னப்பா நீங்கள்? ஆ சரி சின்ன தம்பி, அதிகபட்சம் என்ன சமைப்பீங்க நீங்கள்? சமையல் என்ன சமையல் வீட்டில் இருக்கும்?
என்ன சாமி தாத்தா, கார குழம்பு, சாம்பார், ரசம், வேறு கருவாட்டு குழம்பு, அது இதுதான் சாப்பிடுவோம்.
ஆ ம் ம் மீன் குழம்பு, கறி குழம்பு.
ஆ ஆ கரையெல்லாம் எங்கே வாங்குறோம் நம்மெல்லாம் போய்.
ஆ ம் ம்
ம் எதனா ஒரு மீன் குழம்பு எதனா தூண்டி போய் புட்டுன்னு வந்தால் தான் எதனா மீன் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ம் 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 ம்
கடை எல்லாம் எடுப்பா வீடு எங்கள் கொட்டா எங்கள் வீடு எங்கள்
ம் இதுதான் பின்னாடி ஃபுல்லாக கொட்டா. உங்கள் எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
அது இருக்கிறோம். ஒரு பத்து பாஞ்சு குடும்பம் இருக்கிறோம்.
பத்துக்கு அஞ்சு குடும்பம் இருக்கீங்க.
ஆ எல்லாம் இந்த பூமாட்டுக்காரங்க தான், அந்த தொழில் தான்.
எல்லாம் அந்த தொழில் தான், பூமி மாடு தான். பகல்லே நாலு மணி அஞ்சு மணிக்கா சமைச்சு சாப்பிட்டு படுத்துருவீங்க, கரண்ட் இல்லைன்றதால.
அவ்வளோதான். அப்புறம் ஆ ஆ
ம் வீடு இல்லை, கரண்ட் இல்லை, ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, ஓட்டர் ஐடி இல்லை, பேன் கார்டு எதுவுமே இல்லை.
எது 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 ஆ ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படி தான் இருக்கிறோம்.
நீங்கள் நாட்டில் இருக்கீங்கன்ற ஒரு க லிஸ்ட்டில் இல்லை. நீங்கள் மக்கள் தொகையில் நீங்கள் ஆளு கணக்கு கிடையாது.
ஏ ஆமாம்.
ஆ என்ன பண்ணுங்க சார்? அட்லீஸ்ட் ஆதார் கார்டுக்காவது ட்ரை பண்ணீங்களா?
அது ட்ரை பண்ண ஒருத்தர் வந்தார், செஞ்சு கொடுக்குறேன்ப்பா பண்ணி கொடுக்குறேன்ப்பா சொன்னார்.
ம்
அவர் எதுவுமே சொல்லலை பதில். என்ன பண்ண முடியும்?
ம் ஆதார் கார்டு ரொம்ப ஈஸி தானேப்பா எடுக்கிறது. ஆதார் கார்டெலாம் இப்போது பெரிய விஷயமே கிடையாது.
ஆ
ஆ என்னப்பா நீங்கள் ஒவ்வொன்றா ஆதார் கார்டு தானேப்பா மெயின். ஆதார் இல்லைனாக்கா நீங்கள் இந்தியாவில் இருக்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இல்லாமல் போயிடுமே. ஆ
அதுதான் சுத்தப்பண்டு
என்னப்பா ஆள் பார்க்க நல்லா விவரமாக நல்லா ஜிம் பாடி மாதிரி சிக்ஸ் பேக் மாதிரி வச்சுருக்கிற, ஒரு ஆதார் கார்டு எதுக்கு எடுக்க தெரியலன்றியப்பா நீ?
எதுவுமே இல்லை தலைவர். அதெல்லாம் போய் என்ன பண்ண முடியும்?
சரி சரி, ஆதார் கார்டு தான் நான் எத்தனை எல்லாமே யாருக்குமே ஆதார் கார்டு இல்லையா?
இல்லை.
சரி சரி சரி. ஆ ஏற்பாடு பண்ணலாம், ஏற்பாடு பண்ணலாம். ஆதார் கார்டெலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஆ பண் பண்ணி கொடுத்தா நல்லதான் கொஞ்சம்.
ம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
குழந்தை குட்டி வச்சுன்னு இருக்கிறோம். இது பாஞ்சு பத்து வருஷமா.
ம் ம் பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
ஆ போயிட்டு வந்தாங்களே பசங்க.
போய் வந்தாங்களா?
ஆ
போகிறாங்க, ஒழுங்காக போகிறாங்களா?
நான் தான் இங்கிருந்து ஜில்லா ஜில்லா பாட்டுன்னு வந்தேன்.
ஆ
நீ தான் ஜில்லா ஜில்லா பாடந்தா? ஆ ஒன்று வச்சுக்கிறேன் கச்சேரி இரு.
ஜில்லா.
ஸ்கூலுக்கு போறியா?
ஆ.
அவங்க ஹெட் மாஸ்டர் வந்து பேசணும்னு.
ஆ அத்தையே கொடுக்க மாட்றாங்களா பசங்களுக்கு? போகிறாங்களா டெய்லி போகிறாங்களா?
ம் போகிறாங்கண்ணா.
ஆ கற்றுக் கொடுக்க மாட்றாங்கன்னு சொல்கிறீங்களே, நான் கேட்குறேன் கேட்குறேன் இருங்க. ஆ
கத்து கொடுத்தாதான் எந்த பசங்களும் போகும்.
என்னப்பா ஊற்று என்னப்பா ஊற்றுன பேசின்னு போதே?
இந்த புளி ரவை தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ம் தீயுது.
தண்ணி டீ தண்ணி ஊற்றுனியா?
ஆ ம்
அதுக்கப்புறம் புளி ஊற்றுறதா? ஆ பரவாயில்லப்பா, வெரி குட்பா. ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து வேலை செய்கிறவங்கள பார்த்தா ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு.
அது எங்கே குழந்தை வச்சுங்க எங்கே செய்ய போகுது அது?
ஆ கரெக்டு. வேலைக்கு போனோமா பொண்டாட்டி என்ன வேலை செய்கிறான்னு கண்டுக்காம சில பேர் அவங்க பாட்டு தூங்கி கிடப்பாங்க.
ஆ
நீ இப்போ தான் வந்து எங்கே வேலைக்கு போயிட்டு கரெக்டாக அவன் சட்டையை கேட்டு போயிட்டு உட்காந்துட்டேப்பா நீ. வெரி குட் வெரி குட், அப்படி தான் இருக்கணும்.
ம் என்ன பண்ண முடியும்? மழை மழை காலத்தில் அப்புறம் இப்போ பார்த்தோன்னா பசங்கெல்லாம் பட்டினி ஆகிடுவாங்க.
ஆ okay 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 ஓகேப்பா, வெரி குட்பா.
இந்த மழை எப்படி இருக்குது? இந்த மழை வந்தோன்னா கொட்டாவில் பாம்பு தான் பயமாக இருக்குது.
பாம்பு தான் விஷப்பூச்சி கடி தான், விஷக்கடி தானேப்பா.
அது மட்டும் தான் பயமே.
ஆ பேய் கூட பிசாசுலாம் பயம் இல்லை.
மிச்சம் பிசாசு பிசாசு வந்தால் எந்த கவலமா, அது வந்தால் சுண்ணா பண்ண முடியும். இந்த பாம்புனா தான் ரொம்ப பயமாக இருக்குது.
நேத்தே ஒரு பாம்பு சாவச்சாங்கண்ணா.
ஆ புளி ஊத்துறியா?
ம்
ம் ஊற்று ஊற்று ஊற்று. இது செஞ்சுட்டு இப்போ சோறு ஆக்கணுமா?
ஆ சோறு ஒன்றும் ஆகலை. அது மழை எங்கே வந்துடுமா பயமாக இருக்குது.
ம் சோறு ஆக்க முடியல என்ன பண்ணுவீங்க?
சோறு ஆகலைன்னு என்ன பண்ண முடியும்?
ஏன்பா கேஸு கீஸ் டேய்
நல்லா சேர்த்து அவார்டு.
ஆ கேஸு கீஸ் இருந்தாலும் கொட்டாவில் வச்சுருவோம், பற்ற வச்சிடலாம். கொட்டாவில் பற்ற வைக்கிறதுக்கு அடுப்பு லைட் இல்லை.
ஆ கேஸ்
இதை கம்பம் கரண்ட்டு கம்பம் பக்கத்துலேயே இருக்கியாப்பா, லைட் ஒன்று போட சொல்கிறதானே?
எங்கே போடுறது?
ஆ ஏன்பா கரண்ட்டு கம்பம் லைனாக இருக்குதேப்பா, ஒரு லைட் ஒன்று போட சொல்லும்பா. அதில் கேட்டிங்களா?
கேட்டேன், யாருமே போடல.
ஆ அதான் என்னப்பா இது நீங்கப்பா என்னப்பா பரிதாபமாக இருக்குது. நான் நிறைய இடம் இடம் போயிருக்கேன், இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நான் பார்த்ததில்லப்பா.
ம் ம்
வீடு இல்லை, கரண்ட் இல்லை, லைட் தெரு லைட் இல்லை. ஆ ஃபுல்லாக எம்டி தான். இந்த பக்கம் இந்த குப்பை கொட்டுற இடமா அது?
ஆ குப்பை கொட்டுற வேலை அது.
ஒரு பக்கம் குப்பை கொட்டை, அதுக்கு அந்தாண்ட சுடுகாடு தெரியும்.
ஆமாம்
அந்த அது மெயின் ரோடு அது இல்லை, மகாபலிபுரம் ரோடு போகிற ரோடு.
ஆமாம் ஆமாம், அது மெயின் ரோடு. ஆமாம்.
ஆ இது குளம், இது குளம். ம் என்னப்பா மீன் குழம்பு ரசம் வச்சிட்டா சின்னதம்பியா?
ஓ மலக்கத்துல போடணும்.
மீன் குழம்பு தான் வைக்கிறேன், மிளகாத்தூள் ஊற்றணும்.
என்ன பேசி தண்ணி நிறைய ஊற்றிட்டியா?
உங்க ஆட நானே
அட என்னப்பா என்ன இந்த
பஜ்ஜி மறுபது முச்சிச்சிரா
தண்ணி ஆச்சு தான் நிறைய பேர் சமாளிக்க முடியுமா?
ஆ நிறைய பேர் வர, நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தண்ணி ஆச்சிருத்தா என்ன தெரியுதுப்பா? மிளகாத்தூளா?
மிளகாத்தூள் தலைவரும்.
ஆ போடு போடு போடு. எப்படி தோராயமாக கொட்டுற போல இருக்குதா?
ஒட்டே போயிட்டேன்
அதான்ப்பா.
அடிக்கணே.
ஆ அப்படியே கொதிக்க வச்சு மீன் போட வேண்டியதானா?
ஆ அப்படியே கொதின அப்புறம் மீன் எடுத்து போட வேண்டியதான்.
ம். இப்போ ஐயா ஐயாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க ஐயாவுக்கு?
ஐயா ஐயா பண்ணதில் எதனா பண்ணி கொடுத்தா, எதனா குழந்தை குழந்தை எதனா இருபது வருஷத்துக்கு நல்லா பண்ணி கொடுத்தா நல்லா தான் கொஞ்சம்.
ம் ம். என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? முதல்ல என்ன வேணும்?
எதுனா என்ன வேணும் முதல்ல எதனா ஒரு வேலை பார்த்து எதனா கொட்டை எதனா போட்டு கொடுத்தா அதுதான் முதல்ல இருக்கிற இடம் இருக்கிற இடம் ஏதோ ஆதார் கார்டு போட்டு கொடுத்தா நல்லா தான் எதனா இருப்போம்.
ம் ம். ம் ம் ம்.
எங்கே போட்டு கொடுத்தா நல்லா தான் கொஞ்சம்.
ம். உப்பா?
ம்
இப்போதைக்கு எல்லாமே அரிசி பருப்பு எல்லாம் கடையில் தான் வாங்குறீங்க.
ஆமாம், எல்லாம் கரெக்டாக தான் வாங்குகிறோம்.
காசு கீசு என்ன சம்பாரிச்சு வச்சுக்கிறியா?
எல்லாம் ஒரு நாள் இருந்துக்கா, ஒரு நாள் இருக்காது.
ஆ.
ஆ
இல்லைப்பா, இப்போ காசு இத்தனை நாளாக சம்பாரிச்சு என்ன வச்சுக்கிறியா பேங்க்லன்னு கேட்குறேன்.
எதுவுமே இல்லை, பேங்க்கில் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ. கையில் வச்சுக்கிறியா?
இருக்கிற இருக்கிறனா சாப்பிடுவோம், இல்லாதனா கம்முன்னு தான் இருப்போம்.
ஓ, அன்னைக்கு சம்பாதித்த நீங்கள் சாப்பாடு போய்டுவாங்க. ஆ ஆ.
ஆ
இப்போ மாடெல்லாம் பூம்பு மாடெல்லாம் பார்க்க முடியலையே இப்போ அதிகமாக.
அதெல்லாம் எங்கே இருக்குது இப்பெல்லாம்?
ஆ. சரிப்பா. என்னப்பா டெய்லி என்னப்பா வருமானம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாள் என்ன போனால் ஒரு இரநூறுபா நூற்றம்பது ரூபா கிடைக்கும்.
இரநூறுபா இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ அதை வச்சு தான் குழம்பு செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் அப்படியே பார்த்துக்கினே இருப்போம்.
ம். பார்த்துன்னு இருக்கணும்.
ம்
ஆ ஆ. இன்றைக்கி போய் இன்றைக்கி போய் வந்தீங்களா?
இன்னும் எங்கேயுமே போகலை, இன்னும் எங்கேயுமே போகலை.
ஆ. போகல. ஆ.
நீ எங்கேயுமே போகாத அடுத்தவங்ககிட்ட ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கி குழம்பு செலவு வச்சேன்.
ம் ம் ம்.
அதுதான் சாப்பாடு ஆகி வச்சுருந்தேன்.
ம் ம். சரி சரி சரி. என்ன என்ன இது நீ நான் என்ன நான் என்ன பீப்பி ஊதுறதா? அதை பீப்பியா?
ஆ பிபி பிபி தான் ஊதுவோம்.
பாட்டு பாடுவீங்களா?
ஆ ஆ
ஆ. என்ன என்ன வீடு என்ன வாய்ஸ்? இளையராஜா வாய்ஸ் வருமா?
எந்த வாசினா வாசிக்கலாம்.
அப்படியா? ஒரு பாட்டு ஒரு இளையராஜா பாட்டு எடுத்து விடுவோம் பார்க்கலாம்.
எங்கே பாடுறது நம்ம இப்பெல்லாம் போய்.
ஆ ஆ. பாட்டு நான் என்ன வாய்ஸ் என்ன பாட்டு பாடுவீங்களா?
ம்
ஆ. நேற்று பாண்டிய செண்பகமே செண்பகம் நீ தானே?
ஆ
ம். குழம்பு நல்லா இன்னும் கொதிக்கணும், தண்ணியை நிறைய வச்சுட்டு போகுது, இன்னும் கொதிக்கல.
ஆ கோதியில் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, ஆள் கரண்ட் வர வேணாம்.
ஆ ஆ ஆ. ஆமாம்.
ஆ
இங்கே லைட்டு ஒன்று போட சொல்லுங்கப்பா. ஏன்பா இங்கே இருட்டில்?
இங்கே போடுறது இது முன்ன இருந்தது லைட்டு, இங்கே இருந்தது அங்கே இருந்தது.
ஆ. சரி, என்னாச்சு இப்போ?
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அண்ணன் வந்து அவுத்துட்டாரு.
ஆ.
ஆ போடல ஒன்றும்.
அவுத்துங்க திருப்பி போடலையா? இபி கிட்ட.
ஆமாம் ஆமாம், அவர் தான் அவர் தான்.
ஆ ஆ.
இன்னும் போடவே இல்லை மட்டும்.
என்னப்பா அது? ஆ. இப்போ நைட்டில் இந்த இடம் எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்குமா?
இருட்டாக தான் இருக்கும், பயங்கரமாக இருட்டாக இருக்கும்.
ஆ ஆ. இந்த இருட்டில் எப்படிப்பா குழந்தைய வச்சுன்னு இருக்கிறீங்க? ஆ.
அதனால தான் பயமே. அது இந்த பாம்பு தொல்லை தான் பயமே ரொம்ப வாசம் முக்கியமாக.
பாம்பு தான் இல்லை?
அதனால தான் மழை வந்தாலுமே அது பயந்தான்.
ஆ. மழை வந்தாவே மழை வந்தாலும் பாம்பு வரும், வெயில் கஞ்சாலும் பாம்பு வரும். ம், வெயில் அதிகமாக வெயில் வச்சா பாம்பு வரும் குடிசைக்கு.
ஆ ஆ
ஓகே, எத்தனை படிக்கிறா?
ஆறு. மூணாவது.
மூணாவது படிக்கிறியா?
ஆ, ஏபிசி தெரியாதே.
ஏபிசிடி சொல்லு. தெரியாதா? மூணாவது படிக்கிற ஏபிசிடி தெரியாதா? ஆ, வேற என்ன தெரியும்?
ஒன்று ரெண்டு மட்டும் தான் தெரியும்.
ஒன்று ரெண்டு வேணா தெரியுமா? சரி, வேற என்ன வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? மூணாவது படிக்கிறல்ல, வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
வேற எதுவும் சொல்லுங்க.
ஏபிசிடி சொல் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றா.
தெரிஞ்சாதான் எது வரையுமே தெரியாது,
தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு. ஏபிசிடிஇஎஃப் எவ்வளோ வரைக்கும் தெரியும்?
எதுவுமே தெரியாதுண்ணா.
எதுவுமே தெரியாதா? இங்க பாரு, எதுவுமே தெரியாதா? ஆ, இப்போ டீச்சர் சொல்றாங்களா உனக்கு ஏபிசிடி?
ம்,
இங்க பாரு, என்ன பாரு, டீச்சர் சொல்றாங்களா ஏபிசிடி? வேற என்ன சொல்றாங்க? ஆ ஆ இ இ ஆ ஆ இ இ.
வேற எதுவுமே சொல்லல, அதான் சொல்லுங்க.
ம், நீ எத்தனை படிக்கிறா? நீ எத்தனை படிக்கிறா?
நானு ரெண்டாவது.
ரெண்டாவது படிக்கிறியா? உனக்கு தெரியுமா ஏபிசிடி?
அவனுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, யாருமே தெரியாது.
தெரியாதா? சரி, உங்க உனக்கு மிஸ்ஸா வாத்தியாரா? மிஸ்ஸா கே வை, உனக்கு மிஸ்ஸா வாத்தியாரா?
மிஸ்ஸு
மிஸ்ஸா? நாளைக்கு போய் மிஸ் மிஸ் நாளைக்கு போய் என்ன கேட்குற?
ஏதோ சொல்லிவிடுங்க மிஸ்,
கை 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 எடு. என்ன சொல்லி கொடுக்க சார் கேப்ப?
ஏதோ சொல்லிவிடுங்க மிஸ்.
ஏதாவது இல்லை ஏபிசிடி சொல்லி கொடுங்கன்னு சொல்லு. ஆ, எனக்கு ஏபிசிடி தெரியல, ஏபிசிடி சொல்லி கொடுங்கன்னு கேட்குற, சரியா?
ம்
நான் அடுத்த வாரம் வருவேன், ஏபிசிடி தெரியணும் உனக்கு. ஓகே, சரியா? ஏபிசிடி சொன்னாக்கா உனக்கு ஒரு கிஃப்ட்டு, சரியா? ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன் உனக்கு நான். ஆ, மிஸ்ஸு போய் கேட்குறியா?
ம்
சரி, உன் பேர் என்ன?
அப்புறம் ரவிச்சந்திரன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, உன் பேர் என்ன?
ரவிச்சந்திரன்.
சரி, ஓகே.
ஜீவா.
உன் பேர் என்ன?
ஜீவா.
ஜீவாவா? ஜீவா, சரி. நீயும் போய் மிஸ்ஸு போய் கேளுன்னா ஏபிசிடி சொல்லுங்கன்ட்டு.
மீன் பசங்க வேறம்மா சரிக்கா.
என்னப்பா சின்ன தம்பி இருக்கிறியாப்பா?
ஆ இரு இருயா.
ஒன்றுமே தெரியல. என்ன கோயம் பிடிச்சிச்சா?
ஆ கோயம்பு கொதிக்குது, மீன் போடுறேன்.
அவன அவங்க அவங்க கொஞ்சம்
கிரகெல்லாம்
இல்லை, இப்போ இருட்டாயிடுச்சு. ஆறரை தான் அதுவும் இவ்வளோ இருட்டா இருக்குது.
அதெல்லாம் இதுன்னா இருட்டுன்னா போகும்போது இருட்டாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ மீன்லாம் கழுவி வச்சிட்டியா?
ஆ ஆ கை வச்சுட்டேன்.
அது போடு. இந்த காட்டு உள்ள இருப்பாங்கல்ல ஆதிவாசிங்க, ஆ அந்த மாதிரி இருக்குதேப்பா.
ஆ காட்டுவாசிங்க.
நான் உன்னை உங்களை பார்க்கறது ரொம்ப வருத்தமாக இருக்குதுப்பா. இன்னும் இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சில் இந்த மாதிரி மக்களா நான் தமிழ்நாட்டில்?
என்ன இந்த என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
ஆ
இந்த இது
இருட்டில் ஒன்றுமே தெரியல, யார் வராங்கன்னு ஒன்றும் தெரியல. பையன் போய் கீழே விழுந்தான் பாவம், தெரியாமல் லைட் இருந்தால் கீழே விழுந்துருக்க மாட்டான், கீழே விழுந்துட்டான் போய் பையன் பாவம்.
ம் இதெல்லாம் இது என்ன பண்ண முடியும்? இந்த மழை காலத்தில் அப்படி தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இந்த இருட்டில்
ನನ್ನ ಲೋರ್
அப்படி இப்படி இருக்கிறோம்.
ம்
ನಾ ನಾ மட்டும் ಲೋರ್ ಸಿಕ್ತು ನನ್ನ ಸುಧಾನ నీకు ఎలకర
உண்டு மக்கள் மாடுத்தாண்டு கம்முண்டு.
అప్పుడు కూడా నీరు కళ్ళు.
ஆ
ஆ
இப்போ கொதிக்க வச்சு இறக்கணுமா?
ஆ கொதி வச்சுட்டு மீன் போட்டு.
ஆ ஆ ஆ மீன் போட்டியா இப்போ?
ஆ இன்னும் போடல ஐயா.
இன்னும் போடலையா?
ஆஹா.
ஆ போடு போடு போடு. பிடிக்குமா? பாத்திரம் பிடிக்குமா?
ஆ ஆ பிடிக்கும் பிடிக்கும்.
சரிப்பா. எல்லாம் பாவம் சாப்பாடு தான் வெயிட் பண்ண. அடுத்து சா சாதம் அடிக்கணுமா?
ஆமாம்.
அரிசி இருக்குதா?
தெரியல.
நீங்கள் தான் பார்க்கணுமா?
ம் அரிசி இருக்குதா இல்லைன்னு தெரியல.
ஆ
இந்த குழம்பு தான் முதல்ல வச்சுட்டாங்க.
ம் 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 இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கெல்லாம் குழந்தைங்க ஆ அங்கங்கே பசங்க அங்கங்கே பார்த்தா ஒன்றுமே தெரியலையேப்பா.
சார் பத்தி
அங்கங்கே உட்காந்துக்கிறாங்களா மனுஷங்க?
ம்
அது ஒரு பாப்பா உட்காந்துக்குது, இதோ ஒருத்தர் நிற்கிறாங்க, இதோ ஒன்று குழந்தை வச்சு நிற்குது, இதோ ஒரு ப பசங்க இருக்கிறாங்க. ஆ இப்போவே இப்படி இருக்குது, ஒன்றுமே தெரியலையாப்பா. அதில் என்னப்பா அது? இது கரண்ட் கம்பம் சும்மாவே நிற்குது லைட்டு போடாமல்.
அதான் தீர்ந்து போச்சு.
சரிப்பா. ஆ குழம்பு கொச்சிச்சா? ரெடி ஆயிடுச்சா?
ஆ கொ ஆ ரெடி ஆயிடுச்சு ஐயா.
ஆ க கரண்டியில் எடுத்து அப்படியே இது பார்க்கலாம். சும்மா அப்படி ஒரு காக்களுக்கு போகலாம். மக்களுக்கு மீன் குழம்பு சின்ன தம்பி அருமையாக மீன் குழம்பு வச்சிட்டாரு. ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. என்ன மீன் இது?
இந்த கவலை மீன் ஐயா.
கவலை மீன். கவலை மீன் தான் நிறைய கிடைக்குது இல்லை இப்போ?
ஆமாம் ஆமாம், கவலை மீன் தான் கிடைக்குது.
ம் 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 சரி,
ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆச்சு. ஆ ஓகே.
ஆ
இப்போ எல்லாம் பா பா பார்த்து சாப்பிடுங்க, பாதுகாப்பாக இருங்க, குழந்தையில பத்திரமா பார்த்துங்க.
ஆ ஓகே. ஆ சரி, நன்றிய்யா.
சின்ன தம்பி நன்றி நன்றி.
ஆ நன்றி.
கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடு.
ஆ இதை பார்த்து கொடுத்தா நல்லதுதான்.
முதல்ல ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஃபஸ்ட்டு வாங்கலாம், சரியா?
ஆ சரி சரி.
நன்றி நன்றி சின்ன தம்பி.
ஆ சரி, நன்றிய்யா.
பாய். ஓகே, போயிட்டுமா? பாய் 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 பாய்.
ஆ போயிட்டு வாங்கய்யா.
பத்திரமா இருக்கணும்னா பாய் பாய். எல்லாருக்கும் பாய். பாப்பா அவன் போயிருண்ணா, பாய்.
ஆ பாய் பாய்.
ஒன்றுமே தெரியல, எங்கே நிற்கிறீனே தெரியல. அதோ ரெண்டு பேர் இருக்காங்க. ஆ என்னப்பா இந்த காலத்தில் இப்படி வேறு ஒரு ஏரியா.
దానికి.